Hi friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashionல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த Brasso sarees வந்து எக்கச்சக்கமாக டிஷ்யூ Brasso வந்து நம்ம ரொம்ப நிறைய பேர் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வித் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வெல்வெட் ப்ளவுஸு வெல்வெட்டில் இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் புட்டா போட்டிருக்காங்க. செம்ம சூப்பரான saree. சாரியோட rate only four ten rupees. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டுக்கு பாருங்கள். சாரிக்கு இந்த மாதிரி தான் பிளெயின் saree, ஃபுல்லாக கோல்டன் கலரில் தான் உங்களுக்கு இது இருக்கும். இது வந்து உங்களுக்கு டசல்ஸோடு கொடுத்துருப்பாங்க. இதுதான் டிஷ்யூ sarees. சாரியோவில் பதினோரு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ன்னு காமிக்கிற பாருங்க. ஃபஸ்ட் கலர் அழகான ஒரு ப்ளூ. நான் ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டியதில்லை. சாரிக்கு வந்து இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரே ஒரு ப்ளவுஸை மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அளவுக்கும் காமிச்சிடுறேன். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? மற்ற சாரீஸ்க்கு என்னென்ன கலர்ஸ்ங்கிறத மட்டும் உங்களுக்கு காமிக்க. மொத்தம் பதினோரு கலர்ஸ் வந்திருக்கு. பார்த்துட்டு உடனே உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்கச்சக்கமான இது நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்ததுனால தான் நம்ம திரும்ப இதை வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம நைட்டே நம்ம போட்டுட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறதும் நைட்டே நீங்கள் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு மூவ் ஆகும். பாருங்க, தெரியாதவங்க மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே கலருக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் கலர். நெக்ஸ்ட் பாருங்கள், இது அழகான ஒரு க்ரீன். க்ரீன் சாரிக்கு இந்த மாதிரி ப்ளவுஸு. அடுத்தது லைட் க்ரீன், பேரட் க்ரீன்ஸ் பார்த்தீங்களா, அழகான செம்ம சூப்பர் கலர். அடுத்து இது வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலர், தேன் கலர். இது பிளாக்கு, பிளாக்குக்கு பிளாக் ப்ளவுஸு. இது அழகான குங்கும கலர், பிங்க் வித் குங்கும கலர். இது வந்து லாவெண்டர். இது வந்து எல்லாமே கோல்டன் கலர் மிக்ஸ்டாக இருக்கிறதுனால அந்த டிஷ்யூக்கு அந்த மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு, ஃபுல் ஷைனிங்காக தான் தெரியும். இது பாருங்க, இது ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்த கலர். மொத்தம் லெவன் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashionையும் A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.